ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், இந்த வடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒன்று ரெண்டாக உடைச்ச கடலை, எள், வெள்ளை எள், கால் கப்பு ரவை, ஒரு கப்பு அரிசி மாவு, பெருங்காயம், கால் கப்பு கோதுமை மாவு. இந்த பொருள் மட்டுமே இதுக்கு போதும். வீட்டில் உள்ள பொருளை வச்சு சிம்பிளாக இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு இதோட உப்பு, கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், இதை சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தோட நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்படி கலந்து வச்சுட்டிங்கன்னா ஒவ்வொரு மாவுகளாக போட்டுருங்க. ஃபஸ்ட்டு அரிசி மாவு சேர்த்துருங்க, அதுக்கப்புறம் கால் கப்பு ரவை சேர்த்துருங்க, கால் கப்பு கோதுமை மாவையும் சேர்த்துருங்க. இதையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டுட்டு இதோட எள்ளும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. நல்லா கலந்துட்டிங்கன்னா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு கரண்டி நெய் வெண்ணெய் எண்ணெய் சேர்த்துருங்க. நான் வந்து நெய் காய்ச்சின சட்டி இருந்துச்சு, அதில் நான் கொஞ்சோண்டு எண்ணெய் கலந்து நான் ஊற்றுனனால அந்த கலர் அப்படி இருக்குது. நீங்கள் வெறும் எண்ணெயை கூட நெ ஊற்றிக்கலாம். இதோட நீங்கள் அந்த வறுத்த கடலையும் சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நீங்கள் கலந்து இந்த பதத்துக்கு மாவு இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து இந்த நேரத்துக்கு உடனே செஞ்சிடலாம். ஊறணுங்கிற அவசியம் கிடையாது. உடனேயே இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும். இதை இந்த மாதிரி ரவுண்டாக தட்டி வீட்டில் உங்கள் வீட்டில் வாழை இலை இருந்தால் வாழை இலை தட்டிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் இந்த மாதிரி எண்ணெய் கவர் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த கவரில் நீங்கள் இந்த மாதிரி வடைகளாக தட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு வா வானலில் எண்ணெயை ஊற்றி நீங்கள் ரெண்டு ரெண்டாக போட்டு பொரித்து எடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் பொரித்து எடுங்க. இந்த வடை சூப்பராக மொறு மொறு மொறுன்னு நல்லாவே இருக்கும். வீட்டில் எல்லாருக்கும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நாம் நார்மலாக பண்ணுற பருப்பு வடை, அதுக்கப்புறம் கீரை வடை அதையெல்லாம் பார்த்தோம்னா இந்த வடை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே நல்லாயிருக்கும். பருப்பெல்லாம் ஊற வச்சு அரைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக கையில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் அரிசி மாவு, கோதுமை மாவு, ரவை கண்டிப்பாக இருக்கும். அதனால் இந்த ஒரு மூணு பொருளை வச்சு இந்த வடை நீங்கள் கர்நாடகா ஸ்பெஷல் மதுர் வடை, இது நம்ம ஊரில் கண்டிப்பாக இது கிடைக்காது. அதனால் வீட்டில் இந்த மெத்தடில் நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடை கொஞ்சம் நேரத்துக்கு மொறுவலாகவே அப்படியே இருக்கும். வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கில் எங்களுக்கு கமெண்ட்களாக சொல்லுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.